பொருள் என்னன்னே ஒரு சாமி அவர்கிட்ட கேள்வி கேட்கல. பொருளும் ஞானமும் சேர முடியுமா அந்த கேள்விக்கு போயிட்டார். இப்போ நம்ம கேட்ட கேள்வி சாமி கேட்கல. இப்போ சரி, பொருள் இருக்குன்னே வச்சுப்போம். பொருளாக இருந்தால் என்னவா இருக்கணும்? அந்த பொருள் இப்போ சடப்பொருளாக இருக்கணும், அது மாயையாக இருக்கலாம் இல்லையா? அங்கே போல கேள்விக்கு. ஆனால் சாமி என்ன சொல்றார்? பொருள் அது புறம்பாகும், போதம் அந்தரம் அது ஆகும்னார். அந்தரம்னா உள், அறிவுங்கிறது உள் சம்பந்தமானது, பொருளானது உலகம் வெளி சம்பந்தமானது. ரெண்டும் எப்படி மிக்ஸ் ஆக முடியும்? ஆகுமா? இப்போ நான் என்னுடைய நாலேஜும் இந்த புத்தகமும் ஒன்றாகுமா? இந்த புத்தகங்கிறது புறப்பொருள், என்னுடைய நாலேஜுங்கிறது அகப்பொருள், அது உருவமற்ற ஒரு பொருள். இது ரெண்டும் என்ன ஆக முடியாது? மிக்ஸ் ஆக முடியாது. இப்போ ரெண்டு கலக்கணும்னாலே ரெண்டுத்துக்கு என்ன இருக்கணும்? ரெண்டுமே உருவப்பொருளாக இருக்கணும், அப்போ தான் அது கலக்கலாம். ரெண்டு கலந்து ஒரு பொருள் உண்டாக்குதுங்கிறது இந்த இடத்துல என்ன ஆகுது? கொள்கைப்படி தப்பு அப்படின்னா. பொருள் அது புறம்பது ஆகும், போதம் அந்தரம். அந்தரம்னா உள்ளேன்னு அர்த்தம், அந்தர்யாமின்னாங்க. அதனால் இந்த ஆணவ மலத்தில் ஆணவமலம் ஒடுங்கினதுக்கு பிறகு அதுக்கு இருக்கக்கூடிய சக்தி என்னன்னு சொல்லுவோம். அதாவது முத்தி நிலையில் ஆணவமலம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அதுக்கு என்ன சக்திக்கு பேர் என்ன சொல்லுவோம்? வெரி ஃபஸ்ட் இயருக்கு போனோம் நீங்கள், இப்போ அங்கே சொல்லியிருக்கோம். ஆவாரக சக்தி, அதோனியாமிக சக்தி. அப்புறம் அதோனியாமிக எப்போ? அதோனியாமிக சக்தி எப்போ? திடீர்னு இங்கே அழைச்சிட்டு போயிட்டீங்களா சார்? நாங்கள் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது அப்படியே கூப்பிட்டு போங்க, எங்களே திரும்பி அங்கே எட்டு போய் கேட்குறீங்களா? இல்லையா? உயிரானது கேவல நிலையில் இருக்கும்போது ஆணவமலத்தில் சக்தி ஆவாரகமாக எல்லாத்தையும் மறைத்து நிற்கும். உயிரானது பிறவிக்கு வந்துட்டுதுங்கும் பொழுது சகல நிலையில் இருக்கும் பொழுது அதோனியாமிகாவாக இருக்கும். உயிர் முக்திக்கு போயிடுச்சு அப்படின்னா ஆணவமலம் ஒடுங்கி போயிடுமா? சுத்தமாக இல்லாமல் போயிடுமா? யாருக்கிட்ட செயல்படுறது இல்லாமல் இருக்கும்? முக்தி அடைந்த உயிர்கிட்ட செயல்படாமல் இருக்கும். மற்றவங்கள்ட்டலாம் அது ஒரு பொருள் தானே. இப்போ இங்கே கூட்டத்தில் எல்லோரும் இருக்கோம். இப்போ நான் மட்டும் முக்திக்கு போயிட்டேன்னு வச்சுப்போம். இப்போ சரி, நம்ம எல்லாரும் போயிட்டோன்னு வச்சுப்போம். இப்போ சரி, நம்ம எல்லாரும் போயிட்டோன்னு வச்சுப்போம். முக்திக்கு போயாச்சு. இப்போ நம்ம முக்திக்கு போயிட்டோங்கிறதுனால ஆணவமலம் இல்லாமல் போயிடுமா? அது இருந்து கொண்டு தான் இருக்கும். மற்றவங்களாம் யார் மறைக்கிறது? இப்போ மற்ற உயிரெல்லாம் மறைத்து கொண்டு தான் நிற்கும். ஆனால் அவருடைய சக்தி மட்டும் நம்ம அளவில் என்னவாயிட்டு ஏதோ ஒரு வகையில் மாறி போச்சு. அப்போ இருக்காரு, ஆனால் இல்லாத போல இருக்கார். அதுதான் அந்தர்பாவித சக்தின்னு. அந்தர்பாவிதனா மறைந்து நிற்றல் அர்த்தம், உள்நோக்கி இருத்தல் அர்த்தம். அந்தர்யாமின்னு என்ன அர்த்தங்க? உள்ள இருக்காருன்னு அர்த்தம். ஆழமலை இருக்காருன்னா செயல்பாட்டில் இல்லை, அந்தர்பாவித சக்தின்னு. விளங்க முடியுங்களா? இதெல்லாம் வகுப்பில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
தொடக்க வகுப்புலேயே சொல்லியிருக்கோம் எல்லாமே விரிவாக. சரி, அப்படி அந்தரம் அது ஆகும் தெருளிடின் இரண்டும் சென்று சேர்ந்திடுமாது அது இன்றாம். ரெண்டும் என்ன ஆகாது, சேர முடியாது. புறக்கருவியும் அகமும் சேராது. அருவுணர்வு உருவம் நியாயம். உணர்வானது அருவம். நியாயம்னு அவன் சொல்றது உலகத்தை தான் நியாயம்னு சொன்னான் அவன். ஏன்னா கடவுள் இல்லைன்ட்டான். நம்ம நியாயம்னா கடவுளும்போம். அந்த முதல்ல சௌத்திராந்திகன் கொள்கையிலே பார்த்துருக்கோம் அதை. உருவம் நியாயம், உலகமானது உருவப்பொருளானது. உருவமும் அருவம் என்னாகாது, சேர முடியாது. அதிலினாலும் கூட உரு அரு அடைய வைபாடிகருக்கு இனி மாற்றம் இன்றே. அதனால் உருவம் அருவமாகிறதுக்கு ரெண்டு கலக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் ஒரு கொள்கை தப்புன்னு சொல்லி வைபாடிகனே மறுத்தார். அதோட பௌத்த சமயத்தினுடைய கொள்கை மறுப்பு முடிஞ்சு போச்சு. நியாயம்னா உலகம். விளங்குச்சா? இதை நீங்கள் அப்படியே எழுதிக்கணும், தனியாக தொகுக்கணும். இந்த 4 பேருக்கு என்னென்ன சம்பந்தம், இவங்க 4 பேரும் ஏன் அப்படி பேர் பெறுகிறார்கள், இவர்கள் எதை இருக்குன்னு சொன்னாங்க, அது எப்படி நாம் மறுத்தோம், இதை நீங்கள் ஒரு அசைன்மெண்ட் போல் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் தயார் பண்ணுங்க, என்கிட்டலாம் காட்ட வேண்டியதில்லை. உங்களுக்கு கருணை இருந்ததுன்னா வேணால் குரூப்பில் இந்த மாதிரி வாத்தியார் நடத்தினார், இது நல்லா இருக்குது, எங்களுக்கு புரிஞ்சதுன்னு போடுங்க, இல்லையா? இல்லைன்னா விட்டுருங்க, நீங்கள் உங்களுக்கு தயார் பண்ணிக்கொள்ளுங்கள். சரிதானே? இந்த யாருமே நிமிந்தே பார்க்க மாட்டீங்க ஒன்றும். நீங்கள் தயார் பண்ணி எழுதணும் உட்காந்து. 4 சமயத்தினுடைய பிரிவு என்ன, பேர் ஏன் அப்படி வந்துச்சு, அவரோட கொள்கை என்ன அப்படிங்கிறதெல்லாம். சரிதானே? சரி, தண்ணி இருந்தால் கொடுங்களா? யாராவது தண்ணி வச்சுருக்கீங்களா? எது வலது பக்கத்தை எடுத்துக்கிறேன் முதல்ல. நன்றி. அடுத்த பக்கத்துக்கு போகலாமா? நிதானமாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதை தான், பாட்டுக்குள்ளெல்லாம் அடுத்து உலகம், உலகம் புறப்பொருள். அவன் இருக்குங்கிறது உலகம் மட்டும்தான் இருக்குங்கிறான் ஒருத்தன், ஞானம் மட்டும்தான் இருக்குங்கிறான் ஒருத்தன், உயிருங்கிறது இல்லைன்னு சொல்கிறதுக்கு இருக்குன்னு சொல்கிறத ஒத்துக்கிறது இல்லை. ஆன்மான்னு ஒன்று இருக்குங்கிறதே ஒத்துக்கலையே. அதுக்கு ஏதோ சுற்றி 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 வளைச்சி வளைச்சி இருக்கிறத பார்த்து இருக்கு இருக்குன்றான், இல்லாத இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறான். சரி, அடுத்து நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆள் வராங்க, சமண சமயத்தார்கள் வராங்க. அடிக்கடி நம்ம தேவாரங்களில் பௌத்தர்களையும் பார்ப்போம், ஆனால் சமணர்கள்லாம் ஞான அப்பர் சுவாமியினுடைய தேவாரத்தில் அடிக்கடி நம்ம பார்ப்போம் இல்லையா? அது நிகண்டாவாதம் அப்படின்னு பேர் சமணத்துக்கு. கண்டம் அப்படின்னா உடை அப்படின்னு அர்த்தம். கண்டம் அப்படின்னா உடை, நிகண்டம் அப்படின்னா உடை இல்லைன்னு அர்த்தம். திகம்பரராக இருக்கக்கூடிய சமணர் பிரிவு அவர்களை சொல்லுகிறார்கள். அதான் நிகண்டாவாதம்னு பேர். சமண சமயத்தோட தன்மை என்ன, அவர்களுடைய கருத்துக்கள் என்ன, இதையெல்லாம் நம்ம பார்த்து விட்டு பாட்டுக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல இந்த சமண சமயத்துக்கு என்னென்ன வேறு பெயர்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சைன சமயம், அருக சமயம், அநேகாந்தவாதம், சியாத்வாதம். சைன சமயம், அருக சமயம் அல்லது ஆரூகதம்னு பேர். ரெண்டும் ஒன்று தான். அருகதம், அருக சமயம். அநேகாந்தவாதம், சியாத்வாதம், சியாத் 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 SIYATH அந்த ஸ்பெல்லிங் வரக்கூடிய சியாத், சியாத்வாதம், பரமாணுவாதம் என்று சொல்லக்கூடிய வழக்கம் பெயர்கள் இதுக்கு இருக்குது. இந்த சமயத்தை தோற்றுவித்தவராக கருதப்படுபவர் ரிஷபதேவர் என்கின்றவர். இவர் தான் ஆதி தீர்த்தங்கரர். முதல்ல வந்த சமயத்தை தோற்றுவித்த முத்தான்மாவாக அவர் சொல்லப்படுகிறார். அவருக்கு பிறகு இந்த சமயம் தமிழகத்தில் உலகம் முழுக்க இந்தியாவில் வழங்கி வந்துச்சு. அதில் நிறைவாக வந்தவராக, சமயத்தை புனரமைத்தவராக இருக்கக்கூடியவர் 24வது தீர்த்தங்கரர் வர்த்தமான மகாவீரர் அப்படிங்கிறவர். வர்த்தமான மகாவீரர் அப்படின்னு பேர். அவர் தான் 24வது தீர்த்தங்கரர். ரிஷபதேவர் தொடங்கி 23 பேர் இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தீர்த்தங்கரர் குருநாதருங்கிற பேர். அந்த ஒவ்வொரு தீர்த்தங்கரருக்கும் ஒரு யக்ஷன் ஒரு யக்ஷி காவலாக இருப்பாங்க. இந்த சமண சமயம் என்பது பௌத்த சமயம் போல இருந்தாலும் கூட இது கிட்டத்தட்ட இந்து சமய கொள்கைகள் சிலவற்றை சார்ந்தது போல தான் இருக்கும். தேவர் உலகம், நரகர் உலகம், சொர்க்கம், நரகம், இதெல்லாம் தேவர்கள், யக்ஷர்கள், பலவிதமான 18 கரங்கள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் தான் அவங்க எல்லாம் ஒத்துக்கொள்கிறார்கள். ரிஷபதேவர் அப்படிங்கிறவர் உங்கள் முதத்தில் சமயத்தோற்று.
ரிஷபதேவர் இந்து தர்மம் மாதிரி
ஆமாம், இது கிட்டத்தட்ட சமண சமயமே சைவ சமயம் போல தான் தோன்றுங்க. ரிஷபதேவருடைய இருப்பிடமே கைலாயமலை தான் அவங்க கொள்கைப்படி. அதனால் சமணர்களுக்கு புனிதமான, மிக புனிதமான கஷேத்திரம் கைலாயமலை தான். அதனால் சமணர்கள் கைலாயத்தை வணங்குவாங்க. அது ரிஷபதேவருடைய இடமாக சொல்லுகிறோம்.
வரைக்கும் போயிட்டாரு, ரிஷப வரைக்கும் போயிட்டாரு, உள்ள போகுது.
ஆமாம், அந்த அதே மாதிரி அவருடைய முக்திக்கு பேர் சிவகதின்னு தான் பேர். சமணருடைய முக்திக்கு பேர் சிவகதி பேர். சிவம்ங்கிற சொல்லுக்கே முக்திங்கிற சொல்ல பயன்படுறாங்க, அவங்க பயன்படுத்துகிறாங்க. சமணருடைய கொள்கைக்கு பேர் என்ன? முக்திக்கு பேர் சிவகதி. அப்பர் சாமி சிவகதி விளையும் அன்றேன்னார். அது முக்தியை சொன்னார். மெய்மையா முழவை செய்து அப்படின்னு ஒரு பாட்டு திருவொற்றியூர் தேவாரத்தில் அப்பர் சாமி பாடினாங்க. சிவகதி அப்படின்னாங்க. இவனும் சிவகதின்னா முத்திய. இந்த கைலாய மலையில் முதன் முதல்ல இந்த ரிஷபதேவர் துறவு கொள்ளும் பொழுது அவனுடைய சடையை கையால் பிடுங்கினாராம். அதுக்கு லோச்சனம்னு பேர். அவங்க சமயத்தில் பிடுங்கி களையிறது. கண்ணழல மயிர் பறித்துனார் அப்பர் சாமி அவர்களை. கண்ணழல மயிர் பறித்துனா கண்ணு கலக்கி தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும்போதே முடியை பிடுங்கி எறியறது, அதான் கண்ணழல மயிர் பறித்துனார். காவி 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 சேர் மடவார் கண்டோடி கதவடைக்க கண்ணழல மயிர் பறித்துனார் அப்பர் சாமி. பெண்களெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், என்னை பார்க்கும்பொழுது என்னை பார்க்குறது வெக்கப்பட்டு கொண்டு வீட்டுக்குள்ளே சென்று கதவடைத்துக் கொள்வார்கள். ஏன்னா உடலை துணி இல்லாமல் வரேன் இல்லையா, அதனால என்ன காவி சேர் கண்மடவார் கண்டோடி கதவடைக்கும் கல்வன் என்ன கதவடைச்சுப்பாங்க அவங்க. இப்படி வந்தால் யார் தான் பார்ப்பாங்க? நல்பெண்கள் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால சொன்னார் அப்படி. அதனால் அது மாதிரி அவன் முத முதல்ல ரிஷபதேவர் தன்னுடைய சடைகளை பிடிங்கும்பொழுது இந்திரன் வந்து தாங்கினதாக அவங்க ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்குது. இந்திரனாலே தங்கத்தட்டில் அந்த சடையை அவர் தாங்கினான் அப்படிங்கிறது ரிஷபதேவரை பற்றின ஒரு சரித்திரம். அது இருக்கட்டும். அதுலேருந்து 24 தீர்த்தங்கர் வர்த்தமான மகாவீரர் அப்படிங்கிறது. இந்த சமணத்தில் 3 பிரிவு இருக்குது. ஸ்வேதாம்பரம் அப்படின்னு ஒரு கொள்கை. அம்பரம்னா உடை, அம்பரம்னா உடைன்னு அர்த்தம். ஸ்வேதாம்பரம்னா வெள்ளை உடை. சமணரில் ஒரு பிரிவு என்ன பண்ணியிருப்பாங்க, எப்போதுமே வெள்ளை உடை அணிஞ்சிருப்பாங்க. அந்த ஜிப்பா மாதிரி போட்டிருப்பாங்க, கீழே வேட்டி கட்டியிருப்பாங்க, இந்த மாப்பு குச்சி மாரி ஒன்று வெள்ளை கையில் வச்சுருப்பாங்க, வாயில் வெள்ளை துணியாக கட்டிக்கிட்டு காலையில் போகிறத பார்க்கலாம். கவனிச்சிருக்கீங்களா? இருக்காங்களா? ஸ்வேதாம்பர சமணர்னு பேர் அவங்களுக்கு.
நான் படிச்சது வைபாடி மட்டும் இப்போதான் எனக்கு தெரியுது.
இந்த ஸ்வேதாம்பரர்கள் உருவ வழிபாடு செய்பவர்கள். உருவ வழிபாடு செய்பவர்கள், பிரதிமைகளை வைக்கிறது, கோயில் கட்டுறது, அதெல்லாம் அவங்களுடைய கொள்கை. ஸ்வேதாம்பரர் கொள்கை அது. இங்கே கூட ஜெயின் செட்டி ரோட்டில் ஒரு ஒரு சமண கோயில், ஜெயின் கோயில் அக்காடுக்கு பக்கத்தில் இருக்குது. மயிலாடுதுறையில் இருக்குது, பார்த்துருக்கேன். தீபங்குடின்னு இவர் பிறந்த ஊர், ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர், சாரி ஒட்டக்கூத்தரா ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர், கலிங்கத்து பரணி பாடினவர் இருக்கா. நிறைய கோயில்கள் இருக்குது. ஈசிஆரில் போகிற வழியில் பெரிய கோயில் ஒன்று இருக்கும் ரோட்டில்.
சுத்தமா இருப்பாங்க. ஐயா சுத்தமா இருப்பாங்க, துணி கட்டிக்குவாங்க, ரொம்ப சுத்தமா இருப்பாங்க, சைவமா இருப்பாங்க. சுத்தமா இருப்பாங்க, அது இருப்பாங்க.
அதனால் சேதாம்பரம் அப்படிங்கிறவங்க உருவ வழிபாடு செய்யக்கூடியவர்கள். திகம்பரம், திகம்பரம் அப்படிங்கிறது திக்கையே அம்பரமாக அணிந்தவர்கள், திசையே அவர்களுக்கு ஆடை, அதனால ஆடை கிடையாது அவங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். பெரும்பாலும் துறவிகளுக்கே உரிய கொள்கை இது. துறவிகள் அதிகமாக அதில் இருப்பாங்க. திகம்பரம். இவர்களுடைய முத்தி கொள்கைங்கிறது இந்திரியத்தை வெல்வது தான். இவருடைய வழிபாடுங்கிறது எதை நோக்கி தான் இருக்கும்? இந்திரியத்தை வெல்வது. அதனால ஜிதேந்திரர் நிறைய பேருக்கு கேள்விப்படுவீங்க நீங்கள். சேட்டு பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஜிதேந்திரன் இருக்கும்.
ஜித்துனா ஜெயிச்சவன் அர்த்தம். இந்திரியத்தை ஜெயித்தவர், அதான் பொருள். ஜிதேந்திரியன் அதான் பேர். ஜித்துனா ஜெயிச்சவன், வெற்றி கொண்டவன், இந்திரியத்தை வென்றவர். இந்திரஜித் அப்படின்னா மேகநாதனா, ராவணனுடைய பையனுக்கு பேர் இந்திரஜித்துன்னு பேர். இந்திரஜித்தை வென்றவன், இந்திரனை வென்றவன் அர்த்தம். ஜித்தன் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? வெற்றி கொண்டவன். ஜிதேந்திரா அப்படின்னு நிறைய பேர் வச்சுப்பாங்க அவங்க. நிறைய பேர் சேட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஜிதேந்திரான்னு இருக்கும். இந்திரியத்தை வென்றவர், மகாவீரருடைய பேர், அதனால அப்படி வச்சுக்கிறாங்க. மூன்றாவது ஸ்தானிகவாசிகள். ஸ்தானிகவாசிகள் இது மூன்றாவது. இவர்கள் வந்து ஆகம நூல்களை மட்டும்தான் பிரதானமாக கொள்வாங்க. ஆகம நூட்டை வழிபாடு பொருளாக வச்சுப்பாங்க. புத்தகம்தான் அவங்களுக்கு வழிபாடு பொருள். புத்தகத்திலே சாமியை கும்பிட வேண்டியதுதான். இப்போ நம்ம கும்பிடுவோம்ல, இன்னும் ஒரு 10 நாளில், 8 நாள் இல்லையா, வீட்டில் உள்ள புத்தகத்தெல்லாம் கொண்டு போய் சாமி ரூமில் வச்சு போட்டு பூவெல்லாம் வைக்கிறோமே. சரஸ்வதியை கும்பிடுறதுக்கான வழி நம்ம நினைத்துக் கொள்கிறோம். புத்தகத்துக்கு பூஜை போடதான் நினைத்துக் கொள்கிறோம். சரஸ்வதி எங்கே இருக்காங்க? அந்த புத்தகத்தில் இருக்கிறாங்க. அதனால் அவள் இருக்கிற இடத்துல அவளை பூஜை பண்ணுறோம். அதுதான் ஐதீகம். அதை நம்ம நினைத்து அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுறோம், அன்றைக்கி தான் எல்லாத்தையும் கொண்டு போய் பூஜை பண்ணுறதுன்னு. அது என்னென்னமோ ஆகிப்போச்சு. ஆயுத பூஜைன்னு போய் கடை கடையெல்லாம் பூஜை பூஜை பண்ணி என்னமோ ஆகிப்போச்சு அது. சரி, அது இருக்கட்டும். சரஸ்வதி எங்கே இருக்கிறா? அந்த எழுது பொருட்கள்லாம் படிப்பில் இதில் இருக்கா. அது மாதிரி சரஸ்வதி இருக்கக்கூடிய இடங்கள்னு சில பொருட்கள் வரையறுத்து காட்டப்பட்டிருக்கு. கலைகள், கலை சம்பந்தமான பொருட்கள்லாம் இருக்கிறாங்க. அதுமாதிரி லக்ஷ்மி எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு சில இடங்கள் காட்டப்பட்டிருக்கு. லக்ஷ்மி எங்கே இருக்காங்க? அருகால் வீட்டுக்குள்ளே நுழையும் போது தலைவாசப்படி மேலே இருப்பாங்க. எந்த ரூம்லேயும் நீங்கள் நுழையிறீங்கன்னா அந்த மேலே உள்ள அந்த அருகாலுக்கு மேலே இருக்கிற இடம் லக்ஷ்மிக்குரிய இடம். அதுமாதிரி பெண்களுடைய அந்த உச்சி வகுடு இந்த இடம், இந்த இடத்துல லக்ஷ்மி இருக்கான்னு ஐதீகம். அதனால் அங்கே எப்போதும் பொட்டு வைக்கணும், வைக்கிறாங்க. அதே மாதிரி பசுமாட்டினுடைய பின்பகுதி, மாட்டு கொட்டகை, அப்புறம் யானையினுடைய மஸ்தகம், இங்கெல்லாம் லக்ஷ்மி இருக்கிறதாக ஐதீகம். அங்கெல்லாம் பூஜை பண்ணலாம். எப்போதும் ஆவாகனமே இல்லாமல் இருக்காங்க அங்கெல்லாம். அதேமாதிரி புத்தகத்துலேயும் சரஸ்வதி ஆவாகனமே இல்லாமல் இருக்காங்க. எப்பொழுதுமே ஆவாகனமே இல்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். வழிபாடு பண்ணுறதுக்கு எளிதான முறை அதான். அதனால் இப்போ அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இங்கே ஸ்தானிகவாசிகள் ஆகம நூல்களை வழிபாடு பொருளாக கொள்வது தான் மூணு வகை சமண பிரிவு. அதனால் இவர்களுக்கு தவம், அதாவது இவங்க ரத்னத்ரயம் அப்படின்னு ஒரு கொள்கை சொல்கிறாங்க. ரத்னத்ரயம்னு அர்த்தம் மூணு ரத்னம்னு அர்த்தம். ஆமாம், மூணு ரத்னம். இவங்க முத்தி அடைவதற்குரிய வழியாக மூணு வழி சொல்கிறார்கள். அதுக்கு திரிரத்னங்கள் அல்லது ரத்னத்ரயம்னு பேர். ரத்னத்ரயம், ரத்ன திரயம், திரயம்னா மூணு, ரத்னத்ரயம்னா மூணு ரத்னங்கள். இது என்னத்துக்கு? மூணு இருந்தால் தான் என்ன கிடைக்குமா? முத்தி கிடைக்கும்னா. அது என்னென்னா நற்காட்சி, நற்காட்சி நல்ல காட்சி, நன்னாணம் நல் ஞானம், நல் ஒழுக்கம், நற்காட்சி, நல் ஞானம், நல் ஒழுக்கம், இது மூணுமே ரத்னத்திரயங்கள்னு பேர். சமணருக்கு ரொம்ப முக்கியம். இது மூணு இருந்தால் தான் அவன் என்ன தவம் செய்பவனாகவே கருதப்படுவான் அப்படின்னு அர்த்தம். இது மூணுத்துல எதுவுமே இல்லைன்னா அவன் தவம் செய்கிறவன் கிடையாதுன்னு அர்த்தம். நற்காட்சின்னு அர்த்தம்? காணக்கூடிய பொருள் என்னவா இருக்கணும்? நல்ல காட்சியாகத்தான் இருக்கும். ஞானம் நல்ல ஞானமாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் நல்ல ஒழுக்கமாக இருக்க வேண்டும். இது மூணு. இதில் நல்லொழுக்கம் என்பது ரொம்ப 5 முக்கியமான நல்லொழுக்கம் அவர்கள் காட்டப்படுகிறது. சமணர் பின்பற்றக்கூடிய ஒழுக்கம் 5. முதல்ல அகிம்சை. நல்லொழுக்கத்தில் 5 பிரிவு. அகிம்சை, வாய்மை, கல்லாமை, கல்லாமை இல்லை இல்லை திருடாமல் இருக்கிறது, களவின்மைன்னு எழுதிக்கங்க சார் பக்கத்தில் பிராக்கெட்டில். நான்காவது துறவு அல்லது பிரம்மச்சரியம், துறவு அல்லது பிரம்மச்சரியம். ஐந்தாவது அவாவறுத்தல் அல்லது தவம். அவாவறுத்தல்னா ஆசைப்படாமல் இருக்கிறது, அவான ஆசை, அவாவறுத்தல் அல்லது தவம். 5 வந்துருச்சா? சரி, இது 5 என்னென்னங்கிறத பார்ப்போம். அகிம்சை அப்படிங்கிறது கொல்லாமை. அகிம்சோ பரமோ தர்மான்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய முதல்ல தர்மமே என்னதுதான்? அகிம்சை. எந்த உயிரையும் ஹிம்சை பண்ணக்கூடாது. ஹிம்சைக்கு எதிர்ப்பது அகிம்சைனர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு பாடினாங்களே, அது அகிம்சை. காந்தியினுடைய கொள்கை என்னது? யாரையும் ஆங்கிலேயன் நம்மளை துன்பப்படுத்தினா கூட நாம் அவனை துன்பப்படுத்தாமல் சுதந்திரம் வாங்கணும் அறப்போராட்டத்தின் மூலமாக. விளக்கம் புரியுதுங்களா? அதான் சொன்னார். அதனால் இந்த கொல்லாமைங்கிறத 4 வகையாக செய்யக்கூடாதுன்னா அது எப்படின்னா, இன்னா செய்யாமைன்னார். கொல்லுதல் மட்டும்தானா? அப்படி கிடையாது. எந்த உயிருக்கும் கெட்டதை செய்யக்கூடாது. எந்த வகையிலையும் மனதாலேயோ அது துன்பப்படுத்தக்கூடாது. அது உடலாலையும் துன்பப்படுத்தக்கூடாது, மனதாலையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒருத்தர் அடித்தாதான் துன்பப்படுத்துறதா? வாக்கினால சொன்னால் கூட அவங்க துன்பப்படுவாங்க இல்லையா? அதை சொன்னார். அதனால் இன்னா செய்யாமை. அடுத்து அருளுடைமை, எல்லா உயிர்களும் மீதும் கருணை கொண்டிருப்பது. இதெல்லாம் எதில் எது கீழே வருது? அஹிம்சைக்கு கீழே வருது. அடுத்தது கொல்லாமை. எந்த காரணத்துக்கு கொண்டும் எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது, உயிரை உடம்பை பிரிக்கக்கூடாது. நான்காவது புலால் மறுத்தல். அப்போ புலாலுக்காக மட்டும்தான் கொல்றானா என்ன உலகத்தில்? வேறு எதுக்காக கொல்றது இல்லையா? அப்போ நிறைய விஷயம் எல்லாத்தையும் கொண்டுட்டு இருக்காங்க உயிர்களை. பல இடங்களில் வேட்டையாடுறாங்க உயிரெல்லாம். புலாலுக்காக கொல்றாங்க இல்லை. ஆப்பிரிக்காவில் கூட இப்போ ஏதோ ஒரு ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் 1000 யானைகளை கொல்ல போகிறாங்களாம். யானையினுடைய எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு, மக்களுடைய எங்கே ஜனங்களுக்கு சாப்பாடு கம்மியாக போச்சுன்னு சொல்லி கொல்ல போகிறாங்களாம். அது எந்த காரணத்தை கொண்டும் கொல்லக்கூடாது அப்படிங்கிறது இந்த அஹிம்சை கீழே வருகிறது. இரண்டாவது வாய்மை என்கின்ற அந்த எப்பொழுது உண்மையே பேசுவது, ஒரு கண்டிஷனை தவிர்த்து எந்த உயிரையாவது காப்பாற்றுவதன் பொருட்டு மட்டும் பொய் சொல்லலாம். மற்றபடி எந்த காரணத்தை கொண்டு என்ன பண்ணக்கூடாதான்? பொய்யே சொல்லக்கூடாதான், பொய் பேசக்கூடாதுன்னா.
பொய்மையும் வாய்மை இடத்து புரைதீர்ந்து நன்மை பயக்குமன்னு தான் சொன்னார் போல் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுகிறார்கள் சமணர்கள். அதனால் பிராணி பீடா நிவர்த்தி அர்த்தம் நாங்கள் இதை அவங்க பிராணி பீடா நிவர்த்தி அர்த்தம், பிராணிக்கு பீடை செய்வதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம், வேணா போய் சொல்லிக்கலாம். ஒரு பிராணினா உயிர், ஐந்தறிவு உயிர் ஒன்றுக்கு பிராணி பீடா நிவர்த்தி அர்த்தம் நாங்கள் நிவர்த்தி அர்த்தம், அந்த அர்த்தத்துக்காக அந்த விஷயத்துக்காக. அடுத்தது கல்லாமைன்னா திருடுறது. இப்போ இந்த இடத்துல இந்த ரூமில் ஒரு நோட்டீஸ் கிடக்குது, கீழே ஒரு சின்ன பேப்பர், வெள்ளை பேப்பர் கிடக்குன்னா இந்த வெள்ளை பேப்பர் சும்மா கிடக்கு, யாரோ கீழே போட்டு போயிட்டாங்க. அது சன்னியானத்துக்கும் அதில் கண்ட்ரோல் இல்லை, அது நம்மளுடைய டிடிஐயாவும் அதில் கண்ட்ரோல் இல்லை, எந்த கண்ட்ரோலும் இல்லை. சரி நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லையா? அந்த அளவுக்கு கூட அனுமதி இல்லாமல் அற்ப பொருளை கூட என்ன பண்ணக்கூடாது, அந்த உரியவருக்கு தெரியாமல் அந்த பொருளை பயன்படுத்தினா அது திருட்டு தான் அப்படின்னு கொள்கை வச்சுருக்காங்க. அப்படி பயன்படுத்தக்கூடாது. இதுதான் கல்லாமைன்னு பேர். பிறர் கொடுக்காமல் அற்பமான பொருளாக இருந்தாலும் உடையவருக்கு தெரியாமல் என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அப்படி பண்ணால் அது திருட்டுன்னு அர்த்தம். அது திருடக்கூடாது. திருடுனா திருடக்கூடாதுன்னா எதை திருட்டுன்னு வரையறுத்து சொல்கிறாங்க. அடுத்தவங்களுடைய பொருளை அற்பமாக இருந்தாலும் அவர்களுக்கு கூட அதில் கவனம் இல்லாமல் இருந்தாலும் கூட என்ன பண்ணக்கூடாது, அவருடைய அனுமதி இல்லாமல் அதை நம்ம பண்ணால் அது திருட்டுன்னு சொல்கிறான், செய்யக்கூடாதுன்ட்டார். அடுத்தது பிரம்மச்சரியம். தெய்வத்தோடாயினும் மனிதரோடாயினும் விலங்குகளோடாயினும் புணர்ச்சி விழையாமை. ஆமாம், ஒரு தெய்வத்தோட கூட இப்போ ஆண்டாள் திருமாலை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பினாங்க இல்லையா? தெய்வத்தோட புணர்ச்சி விழையுதுலாம் அது இல்லையா? அதான் அப்படி தெய்வத்தோடாயினும் மனிதர்களோடாயினும் விலங்குகளோடாயினும், அது எப்படி நமக்கு புரியல, விலங்குகளோடாயினும் கூட விரும்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறார்கள். அதனால் தெய்வம் மனிதர் விலங்குகளுடன் கூட கலந்து சிற்றின்பம் விழையாமை, இதுதான் அந்த வர்றது. அடுத்து அவாவறுத்தல் அப்படின்னா தியாகம். தியாகம் அவான ஆசை, ஆசை எதுக்கும் எது மேலே விருப்பம் இல்லை, அது தியாகம் தானே. பரிக்கிரக தியாகம் நாங்கள் அதை எந்த பொருளுக்கும் தேவை கருதி விருப்பப்படக்கூடாது. இது 5 ஒழுக்கத்துக்கு கீழே வருது. இது இல்லாமல் ஒரு 5 இன்னொன்று 6 இருக்குது. அது பேரை மட்டும் சொல்ல நோட் பண்ணிங்க, அதில் டீட்டெயிலாக பண்ணணும், ரொம்ப கருத்து நிறையா வந்துடும். 5 சமிதி, நல்லொழுக்கம் 5 தவிர்த்து அவர்கள் பின்பற்றக்கூடிய விஷயம் என்னது, 5 சமிதின்னு இருக்குது. அது என்னென்ன சமிதி அப்படிங்கிறது முடிஞ்சால் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா வேணால் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். சமணர்களுடைய 5 சமிதிகள் என்ன? அடுத்தது 6 ஆவசியகம். அதாவது சமிதினா செய்ய வேண்டியதுன்னு அர்த்தம். 6 விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, 5 விஷயம் செய்ய வேண்டியிருக்கு. ஆவசியகம்னா ரொம்ப நீடடுன்னு அர்த்தம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகக்கூடிய விஷயங்களாக 6 இருக்குது. ஆவசியகம்.
இல்லைங்க புரியுதுங்களா? சொல்கிறதெல்லாம் புரியுதுங்களா? கண்டிப்பாக செய்ய வேண்டியது 5 செய்ய வேண்டியது, 6 கண்டிப்பாக செய்ய வேண்டியது அவசியம். இது ரெண்டும் என்னென்னங்கிறத கண்டுபிடிச்சி எனக்கு பர்டிகுலராக அனுப்புனீங்கன்னாக்கா நான் குரூப்பில் நேரம் கண்டுபிடிச்சி சொன்னாங்க, நான் கொடுத்த ஒர்க் அவுட் பண்ணாங்க, நான் ஷேர் பண்ணுறேன். அவசியகம் அவசியகம் இதெல்லாம் துறவிகளுக்கு தாங்க. இப்போ 5 ஒழுக்கம் சொன்னோமே, அந்த 5 ஒழுக்கம் அதற்கு கீழே வந்து சிமிதி ஆவசியகம்லாம் துறவிகளுக்கு. இல்லறத்தார் இருக்காங்க, அதுலேயும் இல்லறத்தாருக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் மாற்றத்தோடு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத, அது கொல்லாமை, பொய்யாமை, கல்லாமை, அதெல்லாம் காமனு. பிறன்மனை காமத்தை ஒல்லாமை அங்கே மாறுகிறது 4வது மட்டும். இங்கே 4வது என்ன அவர்களுக்கு? துறவு. இல்லறத்தாருக்கு துறவி சொன்னால் அப்புறம் இல்லறம் கிடையாது இல்லையா? அவன் மனைவியோடு சேர்ந்தா வாழ்ந்தாகணும். அப்போ அவனுக்கு காமங்கிறது மனைவி அளவில் இருக்கலாம், யாருக்கிட்ட இருக்கக்கூடாது? பிறன்மனை பார்க்கக்கூடாது. 5வது தர்மம் ஒன் பொருளை வரைதல். பொருள் சேர்க்கிறது இல்லறத்தாருக்கு தர்மம். பொருள் சேர்க்கணும், சம்பாதிக்கணும். அவன் தானே துறவிகளை பார்த்துக்கணும் இல்லையா? திருவள்ளுவர் கூட பாடினாரே, அந்த 3 பேரும் மீதி இருக்கக்கூடிய 3 சம்பிரதாயமும் கிரகஸ்தனை சம்மந்தப்பட்டு தான் இருக்கணும். கிரகஸ்தன் தான் 3 பேரை பார்த்துக்கணும். பிரம்மச்சரியனையும் வானப்பிரஸ்தனையும் துறவியையும் பார்த்துக்க வேண்டியவன் யார்? கிரகஸ்தன் தான். அவன் தான் சம்பாதிப்பான், அவன் தான் சமைப்பான், அவன் தான் 3 பேரும் சாப்பாடு போட்டாகணும். அதனால் அப்படி இல்லறத்தாருக்கு இருக்குது. இதை பற்றி இவர்களுக்கு உள்ள இது இல்லாமல் கூட இருக்கக்கூடிய 2 கருத்துக்கள் என்னென்னு சொல்கிறார். ஒரு பாட்டே இருக்குது, அது என்னென்ன பாட்டுன்னா சொல்கிறாங்க. கொல்லாமை பொய்யாமை கல்லாமை காமத்தை ஒல்லாமை ஒன்பொருளை வரைதலோடு இவை பெறவும் கொள்ளாத புலைசு தேன்கள் இருளுண்ணாமை நிலைமையோடு நல்லாரை பணிவதும் நாமுறை பயனாம்னு சொல்லி இல்லறத்தாருக்காக ஒரு சமண பாட்டு சொல்லப்படுகிறது. அதில் என்ன சொல்கிறாங்க? இது இல்லாமல் புலை நான்வெஜ் சாப்பிட்றது கூடாது, தேன் சாப்பிடக்கூடாது, இருட்டில் சாப்பிடக்கூடாது. இது 3 இல்லறத்தாருக்குரிய. நைட்டில் சாப்பிடக்கூடாது, ஆஃப்டர் ஈவினிங் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது இல்லறத்தாருக்குரிய கொள்கை அது. இதை பற்றி திருவள்ளுவர் அழகாக நம்ம ஞானசம்பந்த பெருமானார் கனகநந்தியும் புட்பநந்தியும் பவனநந்தியும் குமணமா குணகநந்தியும் சுரகநந்தியும் குடகநந்தியும் திவனநந்தியும் முறைகோலா அழகநந்தியர் மது ஒழிந்தவர் புரி தவமே அவமே புரி ஓடமெனும் சிறகரு கெளியனலேன் திரு ஆலவாயர நிற்கவேன்னு பண்ணார். அதில் மது ஒழிந்தவர்னு காட்டுகிறார் இந்த இடத்த. இந்த கொள்கை தேன் சாட மாட்டாங்கிறது. மது ஒழிந்தவர். தேன் ஏன் சாடக்கூடாது? தேனீகளை துன்புறுத்தி பெறக்கூடிய பொருள் என்பதனால, தேனனுடைய உழைப்பை சுரண்டுறதுனால. அதனால தான் அவங்க வேளாண்மையும் செய்ய மாட்டாங்க. வேளாண்மை அவர்களை பொறுத்து இழிவான தொழில், செய்யக்கூடாத தொழில். ஏன்னா கலப்பையினால மண்ணை தோண்டினா கீழே புழுக்கெல்லாம் செத்து போகும் அப்படின்னா அப்போ எப்படி சாப்பிட்றது? அதான் அவங்கள தான் கேட்டோம். இப்போ அப்படிங்கிறான். அதனால் வேளாண்மை செய்கிறது பாவமா, ஆனால் வட்டிக்கு விடுறது புண்ணியம் போல் இருக்கு இல்லையா? சரி, அதனால் சிலப்பதிகாரத்தில் ஒரு அற்புதமான பகுதி வருகிறது. சிலப்பதிகாரத்தில் கவுந்தியடிகள் பின்னாடி கோவலனும் கண்ணகியும் மதுரை நோக்கி செல்கிறார்கள். மதுரைக்கு போகணும் புரியப்பட்டு போகிறாங்க. அப்போ அவர்களோட துணையாக மதுரைக்கு போகக்கூடியவராக கவுந்தியடிகள் என்கின்ற பெண் துறவி. கவுந்தியர் அப்படின்னா பெண் துறவிகள்னு பேர் சமணத்தில். நிறைய நம்ம குரத்திகள் அப்படின்னு பார்ப்போம், சமண பெரிய புராணத்தில் பார்ப்போம், அந்த மாதிரி வரவங்கெல்லாம். அப்படி அந்த அம்மையாரோட கூட அவர் ரெண்டு பேரும் வருகிறார்கள். வரும்பொழுது நேரடியாக சாவக நோன்பிகள்னே சொல்லுகிறார் சில இளங்கோவடிகள். ஆனால் உரையாசிரியர் சில பேர் என்ன சொல்கிறாங்க, கோவலனும் கண்ணையும் சாவக நோன்பிகள் கிடையாது, சமணர் கிடையாது, அவங்க சைவர்கள் தான். ஆனால் ஒரு 2 மாதம் பயணித்தாங்க இல்லையா கூட கவுந்தியடிகளோட, அதனால் அவர்களுடைய வழக்கம் ஏற்பட்டதுனால இவர்களும் நைட்டில் சாப்பிட்றத வழக்கமாக கொள்வதில்லை அப்படிங்கிறதுக்காக உரை சொல்கிறாங்க. இப்போ கொலைக்களப்படுத்த காதை அப்படின்னு ஒரு பகுதி வருது சிலப்பதிகாரத்தில். அந்த கொலைகளப்படுத்த காதையில் கொல்ல போகிறாங்க கோவலன். அதுக்கு முன்னாடி அவன் கடைசியாக கண்ணகி கையால் சாப்பிட்றான். அது ரொம்ப காலம் ஆகுது அவன் கையால் சாப்பிட்டான். அவன் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் இருந்தான், 12 ஆண்டு இருந்தான்னு சொல்கிறார்கள். அதற்கு பிறகு தான் அவன் மாதவி பின்னாடி போகிறான். மாதவி பின்னாடி போய் இருந்துவிட்டு அப்புறம் திரும்பி கொஞ்ச நாள் வந்து சேர்ந்தான். இந்த ஊரில் நம்ம இருக்க வேண்டியது இல்லைன்னு புறப்பட்டு வந்துட்டாங்க. உடனே இடையில வர வழியெல்லாம் சத்திரம் சாவடி தானே சாப்பாடு, முன்னாடி கையில் சமைச்சு எங்கே சாப்பிட்டான், அதனால் சாப்பிடலை. அப்புறம் நேரடியாக வந்தார்கள். மதுரைக்குள்ளே நுழைஞ்சாங்க. அங்கே புறஞ்சேரி இருத்த காதை அது தாண்டிச்சு. அதுக்கு பிறகு பூங்கன் ஏக்கிக்கு பான்மடை கொடுத்து அப்படின்னு சொல்லி மாதிரி வருகிறார். பூங்கன் ஏக்கினா அங்கே ஏக்கி கோயில் ஒன்று இருக்குங்கிறாங்க. அதுதான் இங்கே சிம்மக்கல், அதில் அந்த கோயில் என்ன இருக்குன்னு சொல்கிறார் ஆராய்ச்சியாளர்கள். அவள் மாதிரி வழிபட்ட கோயில். அந்த கோயிலில் போய் பால் மடைனா பால் பொங்கல் அந்த தெய்வத்துக்கு வழிபாடு கொடுத்துட்டு மாதிரி திரும்பி வரும்பொழுது தான் கவுந்திரிகள் சந்திக்கிறாங்க. சந்திச்சு இந்த மாதிரி பொம்புகார சேர்ந்தவங்க ஒரு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, அந்த வீட்டு பிள்ளை நீ ஒரு நாள் அவங்க வீட்டில் வச்சிருந்த அடைக்கலம் கொடுத்தனாலே உன் சொல்லுவோம் அப்படி உயரும், அவங்க அப்படி ஒன்றை நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கவுந்திரிகள் புறப்பட்டு போயிடறாங்க. அவங்க அவங்களுடைய ஆட்சியர் அந்த பகுதிக்கு அழைச்சிட்டு போய் இரவு தனியாக ஒரு இடத்த கொடுத்து தங்க வைக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரியினுடைய பொண்ணுக்கு பேர் ஐயைன்னு பேர். அந்த ஐயைங்கிற பொண்ணு ஐயை என்பால் அடித்தொழிலாட்டி, நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா வேலையும் இவ செய்வா, உங்களுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருப்பான்னு சொல்கிறா. சொல்லிவிட்டு அவள்கிட்ட சொல்கிறாங்க அந்த மாதிரி, சாவக நோன்பிகள் ஆதலின் நாத்துன் நங்கையோடு நாள் வழிபடும் அடிசில் ஆக்குதற்கு அமைந்த நற்கலங்கள் நெடியாது அலிமின் நீர் அப்படிங்கிறது இளங்கோவடிகளுடைய கருத்து. நாத்துன் நங்கை அப்படின்னா என்ன சொல்ல, நாத்தனார் அப்படின்னு அர்த்தம். நாத்தூன் அப்படிங்கிற நாத்தூன் நங்கை நான் யாரை பார்த்து சொல்லுகின்றா? தன்னுடைய மாதிரி தன்னுடைய பொண்ணாகிய அந்த ஐயையை பார்த்து சொல்லுகின்றாள். கண்ணகிய நாத்தூன் நங்கை, உனக்கு அவன் நாத்தனார் போலன்னா என்ன அர்த்தம், கோவலனே அவளுக்கு சகோதரியின் போல சொல்லுகின்றான்.
இல்லை புரியுதுங்களா? நாத்தூன் நங்கைனா கணவனோட கூட பிறந்தவ நாத்தனார். இப்போ அவளுக்கு அண்ணி முறை, அப்போ அண்ணி இவளுக்கு நாத்தனார், அப்படி தானே முறையாகும். அதான் நாத்தூன் நங்கை அப்படிங்கிற இடத்துல நாத்தூன் நங்கையோடு நாள் வழிப்படும், ரொம்ப காலான வழியில் வந்திருக்கிறாங்க. அதனால் பசியோடு இருப்பாங்க. சீக்கிரமாக சமைக்கிறதுக்குரிய பொருட்களெல்லாம் கொடுத்துருங்க. நெடியாது அழிமின். ஏன்? சாவக நோன்பிகள் ஆதலின்னார். சாவக நோன்பிகள்லாம் இல்லறத்து சமணர்கள்னு அர்த்தம். அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, 6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. இரவில் சாப்பிடக்கூடாது, பகலில் தான் சாப்பிடணும் என்பதனால அது இல்லறத்தாருடைய கொள்கையாக அங்கே நிறைவாகுது. அதான் அவங்க தான்.
சமைச்சு கொடுக்காம பொருளாதாரம் இருப்பாங்க. அதான் சமைக்கிறது. சமைச்சு கொடுக்காம பொருளாதாரம் இருப்பாங்க. நீங்க சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு.
அப்படியா? சமணரோட நமக்கு அதிகம் பழக்கம் இல்லை, யாரும் பழக்கம் இல்லை, தெரியல. அதனால நிறைய பேர் உங்களுக்கெல்லாம்
விரதம் இருக்குன்னு சொல்றாங்க. சமைக்காம பாத்திரம் போடுவாங்க, அவங்களே சமைச்சு சாப்பிடுவாங்க. மற்றவங்க சாப்பிடுவாங்க.
இப்போ இருக்காங்க, பழக்கம் இருக்காங்க. இந்த அடகு வைக்கிறது போக்குவரத்தில் தொடர்பில் இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இல்லை.
அதான் போய் சொல்லாத. நான் ஒர்க் பண்ணிட்டு
சரி.
மட்டும் இல்லை, உள்ள.